Brand name MJ Studio.
ஓ.
நல்ல quality, premium quality. Print வரது 375 only. Premium 385.
ஓ, 385.
Moving item, popcorn light type, half shirt with fancy design.
ah, okay.
இந்த double pocket, fancy pocket with fancy pocketல print இருக்கு.
ah, wow, சூப்பரா இருக்கு ஜி இது பேக்கெட்டு.
நல்லா இருக்கு ஜி. பிக் பாக்கெட், நல்லா டிஃபரெண்ட்.
ஓகே
இதெல்லாம் நியூ எல்லாம் fancy item. Double pocket with zip, சைடுல ஜிப் இருக்கு, ஜிப்ல இருக்கு ஜி.
okay, ஜிப்பு கூடவா? வெரைட்டியா இருக்கே.
நல்லா different.
Ah, okay.
Imported popcorn fabric with designer wear, different bag ஸ்டைல்ல இருக்கு.
ah, Wow.
Super.
Ah,
395 only. RFD cloth 395.
RFD. O, okay.
Denim shirts, நல்லா டபுள் பாக்கெட் டெனிம் ஷர்ட்ஸ் இருக்கு.
ம்,
Only 310 rupees. M, L, XL, 2XL, 3XL, 4XL இருக்கு டெனிம் ஷர்ட்ஸ்.
இது டெனிம் இருக்கா பிக் சைஸ் கூட?
பிக் சைஸ் இருக்கு டெனிம்ல, black denim with Lycra, நல்ல fabric, super quality.
வாவ். okay. Ah, okay.
Today's new arrivals, single pocket kids, size from 20 to 38.
ம், okay Okay.
20 to 38, range starts from 200 to 300. Kids shirts, only premium quality, Dark Secret Junior.
ஓ, அவ்வளோதான். Premium. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெங்களூர். ஸோ பெங்களூர்ல பாத்தீங்கன்னா சிக்பேட் பக்கத்துல மாமூல்பேட், அங்கதான் நம்ம வந்திருக்கோம். இந்தியால பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்ல பெங்களூர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மார்க்கெட்டு, ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம் பெங்களூர்ல. பெங்களூர்ல ரொம்ப ஃபேமஸே பாத்தீங்கன்னா ஷர்ட்ஸ் தான். ஸோ அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும் ஷர்ட்ஸ். அண்ட் சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பரா இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் எல்லாம் நிறைய பெங்களூர்ல இருக்கும். அந்த பெங்களூர்ல மாமூல்பேட்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா RJ studio. இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். பெங்களூர்ல பாத்தீங்கன்னா சுல்தான்பேட்டை எல்லாருக்குமே தெரியும்ல, அதுல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா சிக்பேட். ஸோ சிக்பேட் மெட்ரோ பக்கத்துல பாத்தீங்கன்னா மாமூல்பேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட் இருக்கும். ஸோ கேட்டா யார் வேணாலும் சொல்லுவாங்க. நீங்க மாமூல்பேட்டுக்கு வந்தீங்கன்னா சுதர்ஷன் சில்க் அப்படின்னு ஒன்னு இருக்கும். அதுக்கு அப்படியே பேக் சைடு. ஸோ பேக் சைடுல பாத்தீங்கன்னா SBS complex, SBS complex அப்படின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து நம்மளுக்கு லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஷாப்ல ஏதாச்சும் டவுட்ஸ் வந்ததுன்னா நீங்க சிக்பேட் மெட்ரோ வந்து ப்ரோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாவே போதும். ப்ரோ வந்து கைட் பண்ணிடுவாரு, லொகேஷன் எல்லாமே ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ ஈஸியா நீங்க இங்க வந்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா full and full shirt collections வந்து பிரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வந்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. கிட்ஸ் மென்ஸ் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சஸ் வந்து ஒரு 200ல இருந்து 300 குள்ளேயே ஷர்ட் வந்து பிரீமியமான ஷர்ட்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. மென்ஸுக்கு பாத்தீங்கன்னா 200ல இருந்து 400க்குள்ள நம்மளுக்கு மென்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன். இந்த ஷர்ட் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பேக்கெட் பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஷர்ட் எல்லாம் இப்போ லேட்டஸ்டா ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஷர்ட் பாருங்களேன், பேக்கெட்ல ஜிப் இருக்கு சைட்ல. ஸோ இது ஒரு ஃபேன்சி ஷர்ட். அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப்ல ட்ரெண்டிங்கா இருந்தா மட்டும் தான் கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரீமியமா இருக்கும். அண்ட் கிளாத் எல்லாம் எக்ஸலண்டா இருக்கும், சைஸ் கரெக்டா இருக்கும்.
பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்களேன். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணா தெரியும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. அண்ட் சைசஸ் பாத்தீங்கன்னா எஸ்எம்எல் அப்படின்னு அந்த ஒரு செட் வச்சிருக்காங்க. எம்எல் எக்ஸ்எல் அது ஒரு செட் வச்சிருக்காங்க. 2XL, 3XL, 4XL big sizes கூட அவைலபிளா இருக்கு. நிறைய ஷாப்ல பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் அவ்வளவுதான். பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிக் சைசஸும் வச்சிருக்காங்க. 2XL, 3XL, 4XL கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இன்னொன்னு ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சைசஸ் வந்து தனியா கூட எடுத்துக்கலாம். எம்ல மட்டும் எனக்கு ஷர்ட் வேணும்னா கூட இங்க அவைலபிளா இருக்கு குடோன்ல. எல் மட்டும் எனக்கு வேணும்னா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எம்ல பாத்தீங்கன்னா ஒரு 20 to 30 shirts minimum நீங்க எடுக்கணும். எல், எக்ஸ்எல் அந்த மாதிரி நீங்க மினிமம் 20ல இருந்து 30 ஷர்ட்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். செப்பரேட் சைசஸ், கட் சைசஸ் வந்து இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. நார்மலா இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 27 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணா போதும். நிறைய இடத்துல 100 ஷர்ட் எடுக்கணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இங்க ஜஸ்ட் 27 ஷர்ட்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணாவே ஹோல்சேல்ல நீங்க வாங்கிட்டு போயிடலாம். இது கம்ப்ளீட்டா ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, டைரக்டா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். டைரக்டா வந்து விசிட் பண்ணி டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஜி, வணக்கம்.
வணக்கம் ஜி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஜி.
எப்படி இருக்கீங்க? ஓகே ஜி, சொல்லுங்க உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லிடுங்க.
Shop name RJ Studio, located in Mamulpet, back side Sudarshan Silk, Chickpet.
Okay okay Okay. என்ன ஐட்டம்ஸ் வந்து சேல் பண்றீங்க ஜி?
நம்ம மென்ஸ் ஷர்ட்ஸ், கிட்ஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் பிரீமியம் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி, பெஸ்ட் ரேட்ல இருக்கு.
ஓகே ஓகே. என்ன price ranges?
Range starts from 200 to 400 ரேஞ்ச்ல.
Okay, 200 to 400 இதுதான் ரேஞ்சஸ்.
200 அதான் ரேஞ்ச்ல இருக்கு.
ஓகே, சைஸ் எப்படி G?
Size S M L, M L XL, 2, 3, 4 XL இருக்கு.
ஓ
கிட்ஸ்ல 20 to 38ல இருக்கு.
okay okay. So big sizes கூட நம்ம கிட்ட இருக்கு.
பிக் சைஸ்ல இருக்கு. செக்ஸ் இருக்கு, பிளேன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, டெனிம் இருக்கு, எல்லாமே இருக்கு பிக் சைஸ்ல.
ஓகே ஓகே ஓகே. சரி ஜி, இப்போ வந்து பெங்களூர்ல பாத்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கு ஜி. ஓகேங்களா? இது பெரிய ஒரு மார்க்கெட்டு.
ஓகே.
இப்போ உங்ககிட்ட எப்படி சேலஞ்சிங்கா இருக்குமா பிரைஸ்?
சேலஞ்சிங்காக நாம ஃபுல்லா ஓன் மேனுஃபேக்சரிங்ல இருக்கு.
Okay okay
Best rate, best quality, 100% guarantee, no problem.
okay
Rate எல்லாம் பெஸ்ட் ரேட் பக்கா 100% நல்ல குவாலிட்டி சைஸ் இருக்கு.
ஓகே. குவாலிட்டிலாம் பெஸ்டா இருக்கும்.
இருக்கு.
இந்த ஷ்ரிங்கேஜ்.
ஷ்ரிங்கேஜ் எல்லாமே இல்ல ஜி. எல்லாமே டபுள் ஷோல்டர் கிளாத், நல்ல fabric, medium high low range to medium ரேஞ்ச்ல இருக்கு.
Okay okay ஓகே. ஸோ இது டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான்.
Wholesale, only wholesale manufacturing, நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்ல இருக்கு.
okay ஓகே. மினிமம் எவ்வளோ G purchase பண்ணணும்?
Minimum purchase 27 piece, MOQ 27 piece.
ஓ, 27 பீஸ் தான். ஓ, best bro. Okay சரி, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு பார்த்தலாமா?
Okay ji. First ನಾವು பிளேன் ஷர்ட் ஸ்டார்ட் பண்ண low range to high range.
Okay, low range to high range. Okay, plain shirts.
Okay. Plain shirt, cotton feel, நல்ல shirts.
Oh okay
Size S M L, M L XL, 2, 3, 4 XL இருக்கு.
okay.
Range starts from 225.
225.
225, நல்ல quality with embroidery, with embroidery, cotton feel, நல்ல fabric, 225.
Embroidery. இது cotton ஆச்சு. okay, சூப்பராக இருக்கு ஃபேப்ரிக். 225 தான்.
Okay.
Okay.
Next 30 twill, நல்ல 30 ஸ்டீல் இது மாதிரி நல்ல குவாலிட்டி 265ல இருக்கு.
That is twill. Okay okay. 265.
வித் எம்ப்ராய்டரி டபுள் ஷோல்டர்ல ஐட்டம் இருக்கு.
Okay okay.
Single pocket.
இது நார்மலாக ஷாப்பில் எவ்வளோ ஜி விற்கலாம் ரீட்டைல் ஷாப்ஸில்?
ரீட்டைல் ஷாப்ஸ்ல ஆராம செல்லிங் ஆகுது. 450 400 ரேஞ்ச்ல ஆராம செல் ஆகுது.
ஓ ஓ, சேல் ஆகுதா அவ்வளோ?
நெக்ஸ்ட் பிரீமியம் நம்ம own brand Dark Secret single pocket 60 satin satin fill இருக்கு.
okay. O O, சாட்டின்.
வித் எம்ப்ராய்டரி டபுள் ஷோல்டர் நல்ல ஃபேப்ரிக், குட் குவாலிட்டி.
ம், நல்லா இருக்கு G fabric.
300 rupees நல்ல Quality.
300 rupees. Okay okay.
இது மார்க்கெட்ல ட்ரெண்ட்ல இருக்கு.
Ah, imported லெனினா?
Imported linen plain shirt, imported linen plain shirts, premium quality, only 285.
okay. wow, 285 தானா
Only 285க்கு best quality.
G? சூப்பராக இருக்கு ஜி குவாலிட்டி.
சூப்பர் நல்லா இருக்கு. 100% ரீட்டைல்ல ஆராம 450 செல் ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல கலர்ஸ் மினிமம் எவ்வளோ ஜி இருக்கும் உங்ககிட்ட கலர்ஸ்?
மினிமம் கலர் சிங்கிள் பிளேன்ல, சிங்கிள் பிளேன் கலர்ஸ்ல 13 colours, 14 colours, up to 20 கலர்ஸ்ல இருக்கு ஒன்லி பிளேன் ஷர்ட்ஸ்ல.
20. Okay okay.
இது linen plain shirts, linen plain 66 colours, double shoulder, premium linen.
Linen பிளைனா? ஓ okay Ji, cloth சூப்பராக இருக்கு ஜி.
Super இருக்கு. Only 275.
275 தான் பா.
275ல plain linen plain.
Linen plain. Okay okay.
S M L, M L, XL, 2, 3, 4 all sizes available.
All sizes available. Okay.
Next வரது check shirts.
Ah, checks. Okay
Fast moving item checks, single pocket, poly Lycra, only 245 rupees.
okay. Lycra. Oh, stretchable. 245 தான்.
245ல நல்ல செக்ஸ், சிங்கிள் பாக்கெட், நல்ல ஐட்டம் இருக்கு.
ஓகே, சூப்பர் ஜி.
நெக்ஸ்ட் வரது yarnded checks, heavy quality, S M L, M L, XL, 2, 3, 4, only 325.
O okay okay.
Premium quality checks, M L, XL, 2, 3, 4 XL எல்லாமே சைஸ் இருக்கு.
325 தான் premium. ஓகே ஓகே, நல்லா இருக்கு ஜி எல்லாமே. Wow.
இது வந்து similar quality 265 only, 13 colours, colours M L XL
Ah, 265. Okay okay. 13 colours. Okay. So இது சிக்ஸ் பாக்ஸ் வந்து பெருசாக இருக்குது.
பெருசு.
Yeah yeah.
Next வரது loafer checks, only 235.
Loafer 6. Okay. 235 தானா?
235ல செக்ஸ் இருக்கு.
Okay.
M L XL 40 colours இருக்கு.
ஆ, 40 கலர்ஸு பா. Super G.
Next வரது premium checks, premium checks stand pack, double shoulder, 300 rupees, 18 colours இருக்கு.
Ah, premium double shoulder. Okay. 300ஆ? Okay. 18 colours.
Double shoulder, good quality.
Okay okay. சூப்பராக இருக்குது collection.
Next வரது brushing checks, brushing checks, double pocket, only 285 with brushing checks, fast moving item.
Brushing checks. oh, பேக்கெட்டா? 285. Okay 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 okay.
ಇನ್ನೊಂದು வரது heavy quality cotton filler double pocket, 295.
ம், okay. 295.
295ல double pocket.
Okay okay.
Next வரது printed shirts.
Printed. Okay
Printed ஷர்ட்ஸ்ல stand pack, single pocket, only 250 rupees.
okay. Ah, 250 தானா?
Stand pack only, stand pack quality நல்ல டபுள் ஷோல்டர்ல only 250 rupees.
okay Okay, நல்லா இருக்கு ஜி. பிரிண்ட் கூட டீசெண்டாக இருக்கு.
டீசென்ட் பிரிண்ட் இருக்கு. மீடியம் ரேஞ்ச்ல பிரிண்ட் இருக்கு. ஒன்லி 240.
ஓகே பா, சூப்பராக இருக்கு ஜி இது.
240 டிசைன்ஸ் இருக்கு, 30 கலர்ஸ் இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஒன்லி 240.
240 தான் பாருங்களேன்.
இது வர்றது stand pack satin single shoulder, double shoulder, satin print, single pocket, 285, 40 colours இருக்கு.
இதெல்லாம் சூப்பராக விற்கலாம். ம், okay okay, நல்லா இருக்கு. 285. 40 colours.
Next வர்றது digital print stand pack, Digital print.
Digital. Okay. Ah ah, பா, சூப்பராக இருக்கு ஜி.
மேரேஜ் சீசன்ல நம்ம ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்.
கண்டிப்பாக.
285.
285 தானா?
Stand pack.
பரவாயில்லையே.
நெக்ஸ்ட் வரது digital print, imported digital print, நல்ல லைக்ரா ஃபீல், ஸ்ட்ரெச்சபிள், 300 rupees.
okay, imported. ஓகே, ஸ்ட்ரெச்சபிள் தான். ம், 300 rupees.
Half shirts இருக்கு, ஹாஃப்ல print shirts, summer collection 245.
ஆ, off. okay, சம்மரா? 245.
இதுமா பிளேன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, செக்ஸ்லமா இருக்கு, ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓ, எல்லாமே ஆஃப் ஹேண்டில் இருக்கு. Okay okay okay.
Next வரது double pocket, basic double pocket, double pocket basic, நல்ல quality, 18 colours, S M L, M L, XL இருக்கு size.
Double பேக்கெட்டா? Basic. Okay. ஆ, 18 colours. Okay okay.
280, only 280.
280, Only 280 தான்.
Next வரது ஃபுல் ட்ரெண்ட்ல இருக்கு, back print, heavy quality, 300 rupees.
ஆ, ஓ, back print. Oh wow, 300. Okay.
Next வரது double pocket patch item, two patch, one patch, two patch,
ah, patch. Okay okay okay. Branded டேஸ்ட்டில் இருக்குது.
brand test, basic test 285.
Okay okay. 285.
Next வரது
Wow.
with three patch, two patch, double pocket, நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ், 18 கலர்ஸ் இருக்கு, 300 rupees, only 300 rupees.
Okay okay okay. நல்லா இருக்கு ஜி இது. Okay, 300. Okay okay.
Next வரது kurta item, kurta moving இருக்கு, 365 டேஸ் மூவிங் இருக்கு.
Kurta. Okay, நிறைய பேர் கேட்குறாங்க ஜி. ஆமாம், short kurta.
Short kurta with embroidery, marriage சீசன்ல ஃபங்க்ஷன்ல பெஸ்ட் ஐட்டம், only 285.
ah, கண்டிப்பாக. 285 தானா?
Denim shirts, நல்ல டபுள் பாக்கெட் டெனிம் ஷர்ட்ஸ் இருக்கு, only 310 rupees, double 310 with நம்ம டிக் டிக் டாக் பட்டன், நல்ல ஃபேப்ரிக்.
Okay. ம், 310 தான். wow. ஓகே.
டெனிம் ஷர்ட்ஸ் அவைலபிள் இருக்கு, M L XL, 2XL, 3XL, 4XL இருக்கு டெனிம் ஷர்ட்ஸ்.
ம், இது டெனிம் இருக்கா? பிக் சைஸ் கூட.
பிக் சைஸ் இருக்கு டெனிம்ல, பிளாக் டெனிம் வித் லைக்ரா, நல்ல fabric, super quality denim shirts இருக்கு.
வாவ். ஓகே. ஆ, okay, super G. ம், okay okay.
இது denim shirts with pocket designs, Lycra finishing, super quality, நல்ல genuine product, don't worry customer எல்லா problem.
O, ம், ஆ,
Only 350 rupees range.
Okay okay
Next range வரதுன்ற premium range.
okay.
ನಮ್ಗೆ premium range starts from 375 to 400 ரேஞ்ச்ல இருக்கு.
ஓ, 375 to 400.
இது பிரீமியம் வரது பிராண்ட் நேம் MJ studio, நல்ல குவாலிட்டி, பிரீமியம் குவாலிட்டி, பிரிண்ட் வரது 375 only, premium quality, premium fabric.
ஓ, okay. பா, என்ன கிளாத் ஜி இது?
இது premium imported satin cloth, premium 385, MJ brand நல்லா இருக்கு.
சாட்டின் கிளாத்தா? ஓ, 385. செம்மையாக இருக்கு ஜி. பிரிண்ட் கூட நல்லா இருக்கு.
Moving item popcorn light type half shirt with fancy design, 395.
ah, okay okay okay. 395.
இது வர double pocket with fancy with sleeves print, எல்லாம் டபுள் கிளாத், MJ brand, நல்ல ஃபேப்ரிக், 395.
Okay, 395.
இது வர double pocket, fancy pocket with fancy பாக்கெட்ல பிரிண்ட் இருக்கு, நல்லா இருக்கு ஜி.
ah, wow, சூப்பராக இருக்கு ஜி இது பேக்கெட்டு.
பிக் பாக்கெட், நல்லா different fancy item, designer item, 395.
Okay, fancy item. Okay okay. சூப்பராக இருக்கு. நியூ மாடல் அது.
இதெல்லாம் நியூ எல்லாம் fancy item, double pocket with zip, சைட்ல ஜிப் இருக்கு, ஜிப்ல இருக்கு ஜி, நல்லா டிஃப்ரெண்ட்.
okay, ஜிப்பு கூடவா? வெரைட்டியா இருக்கே.
ஒன்லி
ஆ, Okay.
Fancy model, imported popcorn fabric with designer wear, designer fabric.
ah okay. Ah ah Okay okay
Popcornல single pocket designs with single இன்னும் double pocket flap.
okay okay. Ah 395 தான்.
நல்ல fabric, 395 only, 395.
ஓகே.
இது ಸ್ವಲ್ಪ different back style இருக்கு, சூப்பர்.
ah வாவ். ஆ 395.
395 only, நல்ல item.
செம்ம ஃபேன்சியாக இருக்கு.
Double pocket RFD cloth, 395.
ah RFD. ஓ 395.
இது ஃபேன்சி மாடல், ஃபங்க்ஷன் ஃபேன்சி நல்லா இருக்கு.
வா, செம்மையா இருக்கு ஜி. யூனிக்கா,
Heavy quality, 395, unique collection.
Unique collection G. Aha
Different print with button, tic tac button, நல்ல ஃபேப்ரிக், 395.
ஆஹா, வெரைட்டியாக வச்சிருக்கீங்களா? இதுல எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் எல்லாமே கலர்ஸ் இருக்கு, 4 கலர்ஸ், 5 கலர்ஸ்.
ஓகே ஓகே. இது பாருங்களேன்,
இது double pocket with back embroidery, not print, back embroidery different இருக்கு, வித் பாக்கெட் எம்ப்ராய்டரி, எம்ப்ராய்டரியில இருக்கு.
embroidery. okay, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. பேக்கெட் கூட எம்ப்ராய்டரி ஃபுல்லாக. Okay okay.
இது double pocket, brand name MJ, different இருக்கு, with embroidery.
ஓ MJ. Okay, Embroidery.
இது double pocket with fancy model, 395 only, 395.
ah okay, 395 தான். ஓகே.
இது different popcorn fabric, single pocket with print, 395.
ah 395. Super G, வேற லெவல் ஜி collections.
இது double pocket fancy with letters, premium RFD cloth, 395.
Ah okay okay. ம் 395. okay.
Next I am showing you kids shirts.
ah
Kids ஷர்ட்ஸ்ல full variety இருக்கு, பிளேன் இருக்கு, டபுள் பாக்கெட் இருக்கு, செக்ஸ் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, எல்லாமே வெரைட்டி இருக்கு.
Okay okay. kids.
First just new arrivals இருக்கு, today's new arrivals.
ம் okay
Single pocket kids, size from 20 to 38.
Okay.
20 to 38 range starts from 200 to 300. Kids shirts only premium quality.
ஓ அவ்வளோதான். Premium.
Dark Secret Junior, Dark Secret Junior, நல்ல குவாலிட்டி.
O okay ஓகே.
இது வரது double pocket, the boys moving இருக்கு.
Double packet.
Dark Secret Junior 20 to 38, 20 to 31 size வருது, 32 to 38 one pocket வருது.
ம் ம் okay okay ஓகே.
நல்ல quality, 245 only, 245 only.
245 தான்.
Single pocket 225 only.
Okay, 225.
இது பிரிண்ட் செக்ஸ் பிராண்ட்ல வருது. நெக்ஸ்ட் வீக்ல நியூ கலெக்ஷன் அப்டேட் பண்ணு.
கண்டிப்பா கண்டிப்பா ஜி.
ஆமல பிக் சைஸ்ல செக்ஸ் இருக்கு, நல்ல quality, 2XL, 3XL, 4XL, 2XL, 3XL, 4XL வந்து big Size.
ம் okay. 4XL. Okay, எல்லாம் big size. Wow.
Checks இருக்கு, பிளேன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
Okay. கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டைரக்டா விசிட் பண்ணணுமா, இல்லைனா வாட்ஸ்அப்ல கூட காண்டாக்ட் பண்ணலாமா?
All options available, WhatsApp option available, payment account transfer இருக்கு, கூகுள் பே இருக்கு, ஃபோன் பே இருக்கு, கேஷ் டிரான்சாக்ஷன் இருக்கு.
ஆ okay ஓகே ஓகே.
இன்னும் கஸ்டமர்ல எம் வேணும், எல் வேணும், எக்ஸ்எல் வேணும், செப்பரேட்ல கோடன்ல ஸ்டாக் இருக்கு.
ஆ
M separate size available.
ஓ செப்பரேட் சைஸஸ் கூட அவைலபிளா? Ah
Minimum piece எம்ல 20 30 piece minimum, separate 30 piece minimum.
ஓ minimum 20 30.
எம்ல separate, L separate, XL separate, எல்லாமே சைஸ் available இருக்கு.
Okay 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 okay. So அது செப்பரேட் செப்பரேட்டாக நம்மளுக்கு கிடச்சிரும்.
செப்பரேட் செப்பரேட் இருக்கு, செப்பரேட் இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ ஆன்லைனில் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா எப்படி நீங்கள் காட்டுவீங்க?
ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ண, நம்ம நம்பர்ல ஹை சென்ட் பண்ண, நான் அப்டேட் பண்ண, செலக்ட் பண்ண, ரிவர்ஸ் நான் எஸ்டிமேட் பில் பண்ண, அமௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆகல, நாங்க ஜிஎஸ்டி பில் செப்பரேட் சென்ட் பண்ண.
செப்பரேட்டாக இது பண்ணிடுவீங்க.
All transport available,
okay, கரெக்டாக அந்த கொரியர் பண்ணிடுவீங்கல்ல?
100% with proof. நீங்க போட்டோ கிளிக் பண்ணா, நீங்க வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ண, பர்ஃபெக்ட் இருக்க ஐட்டம் நம்பர் வைஸ் ரிட்டர்ன் பண்ண, நீங்க சென்ட் பண்ண.
ஆ ஓகே, அப்போ கண்டிப்பா நம்பி பர்ச்சேஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல.
ಖಂಡಿತ. Don't worry, 100% trust.
Trust.
Don't worry.
Okay okay. So இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணோம்னா எந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம்?
Thank you. Contact from morning 9:30 to night 11, 12 o'clock available இருக்கு.
okay ஓகே, 11, 12 வரைக்கும் available.
12, night 12 o'clock available இருக்கு.
Okay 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 Ji.
Okay.
இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து பெங்களூர் வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உங்க ஷாப் ஃபைண்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு?
Easy, easy. From railway station 3 kilometers இருக்கு.
Okay.
Come to catch an auto, come to ask anyone Chickpet, come near Chickpet, just give me a call, நான் லொகேஷன் சென்ட் பண்ணேன்.
ம் Okay ஓகே, நீங்க சென்ட் பண்ணிடுவீங்க.
Okay, thank you, thank you.
Okay ji, thank you ji. So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு. பிளைன் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. செக்குடு 365 டேஸ் பார்த்தீங்கன்னா செக்குடு வந்து ஃபாஸ்ட் மூவிங்கு. ஸோ செக்குடில் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிக்கான வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. பிரிண்டட்ல சூப்பரான டிசைன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் பிரிண்டட்ல இருக்கு. டெனிம் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் ஃபேன்சி ஷர்ட்ஸ் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க, வேற லெவல்ல இருக்கு. பேக்கெட் எல்லாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஃபேன்சி ஷர்ட்ஸ் அது எல்லாமே ப்ரீமியமா இருக்கு. கிளாத்தும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத்திங்ல வச்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சரர், அதனாலதான் நம்மளுக்கு இந்த ரேட்ல கொடுக்குறாங்க. நார்மலா நீங்க பெங்களூர் மார்க்கெட்டுக்கு வந்து நீங்க கம்பேர் பண்ணிட்டு கூட இங்க வரலாம். இங்க கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் தான் இங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மென்ஸ்ல பாத்தீங்கன்னா 200ல இருந்து 400க்குள்ள தான் நம்மளுக்கு வந்து பிரைஸ் ரேஞ்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்ஸ்ல பாத்தீங்கன்னா 200 to 300 அவ்வளவுதான். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பிளைன்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ பிளைன்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு மூவ் ஆயிட்டே இருக்கும். ஃபேன்சி ஐட்டம்ஸ், ப்ரீமியம் எல்லாமே இருக்கு. நீங்க ஆஃபர்ல போட்டு கூட சேல் பண்ணலாம், ப்ரீமியமா கூட சேல் பண்ணலாம். இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க 500 600 தாராளமா விற்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமா தான் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்து நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்க இது பண்ணிக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ வந்து இமீடியட்டா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாரு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன வெரைட்டிஸ் நீங்க சொன்னா போதும், அதோட இது எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் நீங்க செலக்ட் பண்ணா போதும். ப்ரோ அழகா டெலிவரி பண்ணிடுவாரு. ஜென்யூனான செல்லர் தான். நீங்க நம்பி கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுங்க. எந்த இஷ்யூஸும் இருக்காது. பயப்படாம நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏதாச்சும் இஷ்யூனா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, நான் இது பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ப்ரோ பத்தி எனக்கு தெரியும், எப்போ வந்து காண்டாக்ட்ல இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து நீங்க தைரியமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ப்ரோ 100% ஜென்யூனான செல்லர் தான். நீங்க வாட்ஸ்அப்ல கூட இது பண்ணிட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் 27 பீசஸ் நீங்க எடுத்தா போதும். அதுக்கப்புறமா வந்து நீங்க சாம்பிள் பார்த்துட்டு அந்த குவாலிட்டி செக் பண்ணிட்டு நல்லா இருந்ததுன்னா நீங்க பல்கா குவான்டிட்டி இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட் சைசஸ் வேணும்னா கூட இங்க அவைலபிளா இருக்கு. எம்முல எனக்கு ஷர்ட்ஸ் வேணும்னா கூட தனியா கொடுப்பாங்க. எல்லுல தனியா வேணும்னா கூட கொடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 20ல இருந்து 30 ஷர்ட்ஸ் நீங்க எடுக்கணும். அது குடோன்ல இருக்கு. அண்ட் பிக் சைசஸ் அவைலபிளா இருக்கு. 2XL, 3XL, 4XL கூட இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பருக்கு இமீடியட்டா காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி கைட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.